அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, சூரியனுக்கு சுக்கிரன் ஏன் பகையாக கருதப்படுகிறது, சுக்கிரனுக்கு ஏன் சூரியன் பகையாக கருதப்படுகிறார், செம்ம வீடும் சூரியனும் சுக்கிரனுக்கு சூரியன் ஏன் பகையாக கருதப்படுகிறது. சூரியன் என்பவர் தலைவர், அரசன். சுக்கிரன் என்பவர் ஒரு இளம் பருவத்து இளமையான காதல் உணர்வுகளை கொண்ட, உல்லாச உணர்வுகளை கொண்ட, காமம் உணர்வுகளை கொண்ட, ஜாலியாக இருக்கும், சொகுசாக ஜாலியாக இருக்கும் வேண்டும் என்ற ஒரு இளமையான ஒரு மங்கை பெண் போன்ற கிரகம், இளம் பருவ பெண் போன்ற ஒரு கிரகம்தான் சுக்கிரன். சுக்கிரனிடம் இருப்பது காதல், காமம், சொகுசு, ஜாலி, உல்லாசம், கேளிக்கை, இது போன்று எல்லாம் இருப்பதெல்லாம் சுக்கிரனிடம் உள்ளது. சூரியனிடம் இருப்பது அரசு, நாட்டை ஆள வேண்டும், தலைவராக வேண்டும், அரசாட்சி செய்ய வேண்டும், தலைமை பதவியில் இருக்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும், நாட்டை ஆள வேண்டும், இது போன்ற உணர்வுகள் சூரியனிடம் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது சூரியன் நாட்டை ஆள வேண்டும், அரசாள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் காதல், காமம், உல்லாசம், சொகுசு என்று இருக்கக்கூடிய கிரகம். எனவே நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லக்கூடிய அரசு அதிகாரம் பண்ணும், அரசமைப்பு பண்ணக்கூடிய அந்த அதிகாரம் உள்ள கிரகமான சூரியனிடம் இவருடைய உல்லாசம், சொகுசு, காமத்தை எல்லாம் இவர் சொல்லி சந்தோஷமாக இருக்க முடியாது, நட்பாக இருக்க முடியாது. சூரியனிடம், ஒரு அரசனிடம் காதல் உணர்வுகளையும் காம உணர்வுகளையும் சொல்லி உல்லாச கேளிக்கைகளில் ஈடுபட முடியாது. எனவே அங்கு சுக்கிரனுடைய தன்மை சூரியனுக்கு பிடிக்கவில்லை, அவருக்கு தேவைப்படவில்லை. அதே போன்று சுக்கிரனிடம் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தேவையானது என்ன? உல்லாசம், காதல், காமம், சொகுசு, இந்த மாதிரி ஜாலி கேளிக்கை தேவைப்படுகிறது. அது சூரியனிடம் அவருக்கு கிடைக்கவில்லை. சூரியன் அவர் வேறு எண்ணங்கள், நாட்டை ஆள வேண்டும், அரசாள வேண்டும், போர் தொடுக்க வேண்டும் போன்ற பல்வேறு அவர் பொதுநல விஷயங்களில் ஆர்வம் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். சூரியன் தலைவனாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கிட்ட இந்த காதல், காமம், கேளிக்கை, உல்லாசத்தை எதிர்பார்க்க முடியாது சுக்கிரனுக்கு. எனவே அந்த வீட்டில் போனால் இவருடைய உல்லாசம், காதல், காமம் எல்லாத்தையும் சந்தோஷமாக அதை வெளிப்படுத்த முடியாது என்பதனாலேயே சூரியனையும் சூரியனுடைய வீடான சிம்மத்தையும் இவர் பகையாக நினைக்கிறார் சுக்கிரன். அதே போன்று சூரியன் துலாத்தில் நீச்சம் அடைவதற்கு காரணம் துலாம் சுக்கிரனுடைய வீடு. அது அங்கு போனால் இவருடைய அரசியல் தலைமை பதவி, ஆளுமை திறன் பதவி, அந்த அதிகார பதவி எல்லாத்தையும் செய்ய முடியாமல் காதல், காமம் போன்ற இந்த உணர்வுகளை கொண்ட அந்த வீட்டில் போனால் இவருக்கு டிஸ்டர்பாக தன்னுடைய ஆட்சியை வந்து காதல், காமம், கேளிக்கை, உல்லாசத்தின் மூலமாக நம்முடைய ஆட்சியை இழந்து விடுவோம் என்ற பயம் இவருக்கு வந்துவிடும். அதனால் சுக்கிரனுடைய வீடை அவர் பகை வீடாக அவர் நீச்சம் அடைகிறார். சூரியன் பகை வீடாக கருதுகிறார். எனவே இருவருக்கும் முரண்பட்ட விதங்கள் என்னவென்பதை தெளிவாக இப்பொழுது விளக்கி இருக்கிறேன் ஜோதிடர் குமார் ஐயர் அவர்களுக்கு, ஆதித்ய குருஜியுடைய மாணவனான ஜோதிடர் முருகப்பிள்ளை. இதற்கு சுக்கிரனிடம் உள்ளது காதல், காமம், உல்லாசம், சொகுசு, ஜாலி. சூரியனிடம் உள்ளது அரசு, தலைமை பதவி, நாட்டை ஆள வேண்டும், எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்க வேண்டும், இது போன்ற எண்ணங்கள். இந்த இரண்டும் எப்படி ஒன்றாக இவருடைய எண்ணங்களும் இவருடைய எண்ணங்கள், சுக்கிரனுடைய எண்ணங்கள் இவரிடம் பேசி இவரை நட்பாக்கி கொள்ள முடியாது. இவருடைய எண்ணங்கள் வேறு, இவர்கிடம் ஏற்ற மாதிரி இல்லை, இவரையே இவர் நட்பாக்கி கொள்ள முடியாது. அதனால் தான் சூரியன் சுக்கிரனை சுக்கிரனுடைய வீடும் பகையாக கருதுகிறது. சுக்கிரன் சூரியனையும் சூரியனுடைய வீடையும் பகையாக கருதுகிறார். இதுதான் உண்மையான விஷயம். இருவருக்கும் எதிரி வீடு, எதிரிகள் சூரியனும் சுக்கிரனும் என்பதற்காக. அரசன் இன்ப களியாட்டங்கள் ஆடி உல்லாச வாழ்க்கையை அனுபவித்தால் நாட்டை இழந்து விடுவார், ஆட்சியை இழந்து விடுவார். அதனால்தான் சுக்கிரனை அவருக்கு பிடிக்காது. அவர் அரசனாக இருக்க வேண்டும் என்றால் சுக்கிரனுடன் சேர்ந்தால் அவரால் அரசனாக முடியாது. இன்ப களியாட்டங்களில் பெண் மயக்கத்தில் அவர் அரசாட்சியை இழந்து விடுவார், சாதாரண மனிதனாகி விடுவார். அதே போன்று காதல், உல்லாசம், ஜாலியா இருக்கக்கூடிய நினைக்கக்கூடிய சுக்கிரன் அங்கு அரசங்கிட்ட போய் தலைமை பதவி கிட்ட நான் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு நீ போயிட்டு அரசு தலைவனாகு அப்படின்னு சொன்னா இவருக்கு பிடிக்காது. இவர் ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறவர். இதுதான் சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள எதிரி ஆவதற்கான காரணம், அந்த வீடுகள் எதிரிகளாகுவதற்கான காரணம் என்பதை மிகவும் தெளிவாக விளக்கியிருக்கிறேன். எனவே இது சாதாரண விஷயம் கிடையாது. நான் ஜோதிட படிப்பை 5 ஆண்டுகள் நீங்கள் படித்த, குமார் ஐயர் அவர்கள் படித்த அந்த சார ஜோதிடம், சாரத்தில் அடிப்படையில் ஜோதிடம் உள்ளது என்ற அந்த படிப்பையும் எல்லாமே படித்து வந்தான். படித்து விட்டுதான் பல பட்டங்களை அதில் பெற்றும், உங்கள் முறையில் உள்ள அந்த அனைத்து பட்டங்களையும் பெற்றும் பிறகுதான் நான் ஆதித்ய குருஜியுடைய மாணவனாக மிக உயர்நிலை சூட்சும ஜோதிடத்தின் உயர்நிலை சூட்சமத்தின் தந்தையான ஆதித்ய குருஜியுடைய மாணவனாக ஆகி முழுமையான ஜோதிட உண்மைகள் அனைத்தையும் அனைத்து சூட்சமத்தையும் புரிந்து கொண்டு இப்பொழுது ஒரு சிறப்பான ஜோதிடராக இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.